வருஷம் மூன்று ஆகியும் நான் நினைத்தது ஒன்றும் நடைபெறவில்லை. சேசு நசரேனே, மெசியா, உலக அரசர், அரசாங்கத்தை ஒரு குடையின் கீழ் நடத்துவார். அவரை அண்டினால் உயர்ந்த நிலையில் ஜீவித்து செல்வாக்குடன் கழிக்கலாம் என்றல்லவா எண்ணினான். அவரிடத்தில் சீசனாக அமர்ந்தேன். நான் எண்ணியபடி ஒன்றும் காணேன். அன்றன்றைக்கு கிடைக்கும் சொற்ப வரவுக்கும் சாப்பாட்டு செலவுக்கும் சரியாயிருக்கிறது. ஒரு வெள்ளியாவது மிச்சம் வைக்க வழி இல்லை. என்ன ஜீவியம் இது? இப்போதகரிடம் ஜீவிப்பது அற்ப உடைகளாலும் சாரமற்ற உணவுகளாலும் காலத்தை கழிக்க வேண்டியிருக்கிறது. சில தினங்களில் சாப்பாடு கிடைக்காமல் பட்டினியாய் இருக்க வேண்டியிருக்கிறது. அன்றியும் ஓய்வு என்பது கொஞ்சம் கூட கிடையாது. அடிக்கடி நெடும் பிரயாணம், தேக கஷ்டம், ஆயாசம், அலுப்பு. அதோடு அன்றியும் இந்த ஏழை ஜனங்கள் மத்தியில் ஜீவிக்க வேண்டியிருக்கிறது. என்ன ஜீவியம் இது? என்ன அல்லல் பிழைப்பு? இப்போதகரிடம் ஜீவிப்பதை விட நான் ஏற்கனவே இந்நகர் ஜனரீதம் சங்கத்தார்களை அண்டியிருப்பேனே ஆகில் இப்பொழுது உயர்ந்த நிலையில் ஜீவித்து திரண்ட பொருள் சேகரித்து இருந்திருப்பேன். இப்போதுதான் எனக்கு யோசனை ஒன்று உண்டாகியிருக்கிறது. எவ்வளவு நாளைக்கு தான் இந்த தரித்திர வாழ்வில் உழன்று கொண்டிருப்பது? இனியும் தாமதிப்பதற்கில்லை. இனிமேலாவது என் வாழ்வையும் என் அந்தஸ்தையும் உயர்த்தி கொள்ள சீக்கிரத்தில் ஒரு முடிவு செய்து அந்த முடிவின்படி செய்து பார்த்து விடுகிறேன்.
நல்ல சமயம், நல்ல சமயம். என் பெரிய குரு சொல்லி அனுப்பியதற்கும் நான் தேடி வந்ததற்கும் சரியா இருக்கிறது. நான் போய் அவனை எவ்விதத்திலும் சரிப்படுத்தி காரியத்தை முடித்து விடுகிறேன். சிநேகிதா, சிநேகிதா, எங்கே அதிக அவசரமாக போகிறீர்கள்? சற்று நில்லும். நான் தங்களிடம் ஒரு சமாச்சாரம் பேச வேண்டியிருக்கிறது. சற்று நில்லும்.
ஐயா, தாங்கள் யார்? என்ன சமாச்சாரம் இருக்கிறது உம்மிடத்தில் எமக்கு? என் குரு சேசு நஸ்ரேனு இன்று ராபோஜனம் செய்வதற்கு அப்பமும் ரசமும் வாங்கி வரச் சொன்னார். ஜெருசலேம் பட்டணத்தின் கடைவீதிகளுக்கு சென்று அப்பமும் ரசமும் வாங்கி கொண்டு போகிறேன். நேரமோ ஆகிவிட்டது, அது சீக்கிரத்தில் போக வேண்டும்.
சிநேகிதா, சிநேகிதா, அப்படி ஒன்றுமில்லை சிநேகிதா. நான் ஜனதரீம் சங்கத்தின் பெரிய காரியஸ்தன். என் பெயர் மல்குஸ். எங்கள் பெரிய குரு சேசு நசரேன் சீசர்களில் ஒருவனை தம்மிடம் அழைத்து வர வேண்டும் என்றும் அவர்களில் யாரேனும் ஒருவரை அவர் பார்க்க வேண்டும் என்றும் சொல்லி அனுப்பினார். அவர் சொல்லியதற்கும் நான் தேடி வந்ததற்கும் மிகவும் சரியா இருக்கிறது. ஆதலால் தாங்கள் தயவு கூர்ந்து எங்கள் அரண்மனை வரையில் வந்து போக தயவு கூறுங்கள் சிநேகிதா.
சரிதான், சரிதான், ரொம்பவும் சரியாயிருக்கிறது. சற்று நேரத்திற்கு முன் நான் நினைத்ததற்கும் ஜனதீரம் சங்கத்தார் என்னை அழைத்து வர சொல்லியிருப்பதற்கும் மிகவும் சரியாயிருக்கிறது. அப்படியானால் நண்பரே, வாருங்கள் போகலாம்.
வாருங்கள் போவோம். சிநேகிதா, இங்கே நில்லுங்கள். நான் மட்டும் போய் என் குருவை சந்தித்து விட்டு வருகிறேன்.
ஆகட்டும்.
குருவே நமஸ்காரம்.
ஆசீர்வாதம். மல்கூஸ், என்ன சமாச்சாரம்?
குருவே, தாங்கள் சொன்னபடியே சேசு நசரேன் சீசர்களில் ஒருவனை தங்களிடம் கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறேன் குருவே.
மல்கூஸ், நீ மிகவும் கெட்டிக்காரன். சேசுநசரின் சீடரில் ஒருவனை அழைத்துக் கொண்டு வந்திருக்கிறாயா?
ஆம் குருவே,
ரொம்ப சந்தோஷம். சீக்கிரம் சீக்கிரம் அவனை உள்ளே அழைத்துக் கொண்டு வா.
அப்படியே செய்கிறேன் குருவே.
சிநேகிதா, வாருங்கள் போவோம். எங்களது குரு உங்களை உள்ளே வர சொல்கிறார்.
சரி, வாருங்கள் போவோம். குருவே வாழ்க.
ஆசீர்வாதம். வாருங்கள், உட்காருங்கள். நீ சேசுநசரின் சீடரோ? உம்முடைய பெயர் என்ன?
ஆம், சேசு நஸ்ரேவின் சீசர் நான். என் பெயர் யூதாஸ். யூதேயாவில் உள்ள ஸ்காரியோத் என்னும் சிற்றூரில் பிறந்தவனாகையால் என்னை யூதாஸ் காரியோத் என்று அழைப்பார்கள். என் போதகர் அழைப்பதும் அப்படியே.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம். நாம் உம்மிடத்தில் ஓர் முக்கியமான காரியார்த்தமாகவே உம்மை இங்கு வரவழைத்தோம்.
குருவே, தங்களுக்கு அடியேனிடத்தில் என்ன முக்கியமான காரியார்த்தம் இருக்க போகிறது? அதை தெரிவியுங்கள். அதை என்னால் ஆன மட்டும் முடித்து தருகிறேன்.
அப்படி ஒன்றுமில்லை. உம்முடைய குரு இன்னார் என்பதையும் அவர் இருக்கும் இடத்தையும் நீர் எங்களுக்கு காண்பிக்க வேண்டும். இதுவே நீர் எங்களுக்கு செய்யும் பெரிய உபகாரம்.
குருவே, இதுதானா பெரிய காரியம்? குருவே, இந்நகர் நேர் தென் பாரிசத்தில் ஒலீவ மலை இருக்கிறது. அதன் அடிபாகத்தில் தான் கெத்சமனி என்னும் பூங்காவன தோட்டம் இருக்கிறது. என் குரு அங்குதான் நாள்தோறும் ஜெபம் செய்து வருவார். தாங்கள் என்னுடன் வருவீர்களே ஆனால் தங்களை அழைத்துக் கொண்டு போய் என் குருவை உங்களுக்கு தக்க அடையாளங்களுடன் காட்டிக் கொடுக்கிறேன் குருக்களே.
சீடரே, நீர் அப்படி செய்வீரானால் அதற்கு கைமாறாக தற்சமயம் முப்பது முப்பது வெள்ளிக்காசுகள் தருகிறோம். பின்னால் தங்களுக்கு வேண்டிய பொருளுதவி செய்வதோடு தங்கள் ஞாபகத்தின் பொருட்டு தங்கள் பெயரை தேவாலய குறிப்பு புத்தகத்தில் தாக்கல் செய்து விடுகிறோம்.
குருவே, தற்போது முப்பது வெள்ளிக்காசுகள் போதும், போதும், அதிகம் தேவையில்லை. ஆனால் தாங்கள் சொல்லியபடி தங்களுடைய தேவாலயத்தில் உயர்ந்த பதவி கொடுத்து பொருளுதவி செய்ய வேண்டும். செய்வீர்களா குருக்களே, செய்வீர்களா?
சீடரே, நீர் கேட்டுக்கொண்டபடியே செய்வதற்கு நாங்கள் தயாராயிருக்கிறோம். சற்று பொறுங்கள். மல்குஸ்,
குருவே,
இதோ தேவாலய பொக்கிஷ திறவுகோல். பொக்கிஷத்தை திறந்து பொக்கிஷத்திலிருந்து முப்பதே முப்பது வெள்ளிக்காசுகள் மட்டும் எடுத்துக்கொண்டு வா.
அப்படியே செய்கிறேன் குருவே.
சீக்கிரம். என்னுடைய பொக்கிஷத்தில் வெள்ளிகள் குறைந்து கொண்டே வருகின்றது. பரவாயில்லை, எனக்கு அந்த சேசு நசரேனு ஒளிந்தாக வேண்டும், ஒளிந்தாக வேண்டும்.
குருவே, இதோ தாங்கள் கேட்டபடியே முப்பது வெள்ளிக்காசுகள்.
என்னுடைய பொக்கிஷத்தில் முப்பது வெள்ளிக்காசுகள் குறைகின்றன. கொடுக்க மனமில்லை, வேறு வழியும் இல்லை. அந்த சேசு நசரேனும் ஒளிந்தாக வேண்டும். சீடரே, இதோ இதோ நீங்கள் கேட்டுக்கொண்டபடியே முப்பது வெள்ளிக்காசுகள்.
குருக்களே, இவைகள் எல்லாம் நல்ல நாணயங்களா அல்ல கள்ள நாணயங்களா?
சீடரே, என்ன இப்படி கேட்டுவிட்டீர்கள்? இவை அனைத்தும் தேவாலய பொக்கிஷத்தில் இருந்த நாணயங்கள். அனைத்துமே நல்ல நாணயங்கள் தான். உங்களுக்கு சந்தேகம் வேண்டாம்.
நல்லது குருக்களே, முப்பது வெள்ளிக்காசுகளை பெற்றுக்கொண்டேன். போய் வருகிறேன், உத்தரவு கொடுங்கள்.
ஆசீர்வாதம். சென்று வாருங்கள். யூதாஸ்,
குருக்களே,
நாம் பேசிய காரியத்தை மட்டும் மறக்க வேண்டாம்.
சகலமும் சரிவர நடக்கும், கவலை வேண்டாம்.
என்ன, என் குருவை இவர்கள் பிடித்து கொன்றுவிட தீர்மானித்திருப்பார்கள் போல தெரிகிறது. அவரை கொலை செய்வதற்குத்தான் இந்த முப்பது வெள்ளிக்காசுகளை எனக்கு கொடுத்திருக்கிறார்கள். பரவாயில்லை, இவர்களா என் குருவை பிடிக்கப் போகிறார்கள்? முன் சில தடவைகளில் யூதர்கள் அவரை பிடிக்க எத்தனித்த போது அற்புதமாய் மறைந்தது போல் என் குரு மறைந்து போவார். என் குருவா இவர்கள் கையில் அகப்பட போகிறார். இந்த வஞ்சக குருக்களை ஏமாற்றி முப்பது வெள்ளிக்காசுகளை பெற்றுக் கொண்டு விட்டேன். சரி, என் குருவை இவர்கள் என்னதான் செய்வார்கள் என்று பார்ப்போம்.